Please subscribe Sadhguru Sai Creations.
Tea அல்லது காஃபி காலையில் நம்ம குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குடிக்கிறது சரியா தவறா அப்படின்றது தான் ஒரு முக்கியமான கேள்வி. இதில் முக்கியமாக தேநீர் நான் என்னென்ன எடுத்துக்கலாம், யார் யார் எந்த வகையான தேநீரை எடுத்தால் அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்தர்களை பொறுத்த வரைக்கும் உணவே மருந்து. அப்போது மருந்தை தான் நமக்கு வந்து உணவாக எடுக்க சொல்லி நமக்கு வற்புறுத்தி இருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நம்பர் 1 அப்படின்னு சொல்லும்போது சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது. ஸோ லங்ஸில் வந்து அடிக்கடி வந்து சளி சேருது. இதில் வந்து எடிமா அப்படின்னு சொல்லுவோம், நீர்க்கோத்து இருக்குது, பல்மனரி எடிமான்னு சொல்லுவாங்க. உடல் எப்போதுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த டீ அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நாளைக்கு 4-5 டீ கூட குடிச்சுக்கோங்க. ஆனால் அது வந்து இந்த மாதிரி மூலிகை சார்ந்து இருக்கக்கூடிய டீயாக இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. Tea அதாவது தேநீர். தேநீர் இல்லாத நாளே கிடையாது. இன்றைக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த தேநீரில் தான் வண்டியே ஓடிட்டுருக்குங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு 4-5 டீ குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. கொஞ்சம் டயர்டாக இருக்கா, ஒரு டீ குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் மைண்டு ரொம்ப ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது, ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், டென்ஷனாக இருக்கேன், ஒரு டீ. இதில் ஆண்கள்லாம் சொல்லவே வேணாம், டீயோட ஒரு ஸ்மோக் பண்ணுறதும் ஒரு ஹேபிட்டாக இருக்குது. அது என்ன காம்பினேஷன் தெரியல, டீ கொஞ்சம் எடுப்பாங்க, கொஞ்சம் ஸ்மோக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டீ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். டீ அல்லது காஃபி காலையில் நம்ம குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குடிக்கிறது சரியா தவறா அப்படின்றது தான் ஒரு முக்கியமான கேள்வி. இன்றைக்கி காலையில் நம்ம எம்டி ஸ்டொமக்லேயே வந்து பார்த்தோம்னா காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறது ஒரு ஹேபிட்டாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தோம்னா நம்ம தேநீர் அப்படின்னா என்ன? தேநீர் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய அந்த பொருளை தண்ணீரில் போட்டு நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி குடிக்கிறது தான். ஒரு ஹெர்ப் எடுக்கிறோன்னா அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட், அதனுடைய சத்துக்களை நல்லா தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி அதை நம்ம குடிக்கிறது தான் தேநீர் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து இப்போலாம் வந்து காஃபியெல்லாம் பார்த்தோம்னா ரெடிமேடாகவே நமக்கு கிடைச்சிது, லிக்விட் ஃபார்மில் இருக்கும். வாங்கி அதை மில்கில் வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிக்கிறது தான். ஸோ இந்த அளவுக்கு அதில் வந்து அவ்வளோ கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதை நம்ம வந்து ஒரு பானமாக குடிக்கிறோம் அப்படின்னா, தேநீர் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்ட் என்னென்னா, எந்த ஒரு மூலிகையாக இருந்தாலும் மூலிகை பொருளாக இருந்தாலும் அதை அப்படியே கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிக்கிறது தான். முன்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம முன்னோர்கள் வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தால் கேட்டு பாருங்க, முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க, டீ காஃபியெல்லாம் நாங்கள் இப்படி தான் குடிச்சிட்டு இருந்தோம். தேநீர்னா நல்லா ஒரு ஹெர்ப மூலிகையை கொண்டு வந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு அரை மணி நேரம் அது நல்லா ஒரு லோ ஃப்ளேம்லேயே அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அடுப்பில் வச்சுருவோம், கொதிச்சுக்கிட்டே இருக்கும். காலையில் ஏதாவது தானிய உணவுகள் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. கம்பு சார்ந்த உணவோ இல்லை கேழ்வரகு சார்ந்த உணவு தான் நம்மளுக்கு பிரதானமான ஒரு உணவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி உணவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கோலை நிறைய இந்த வந்து தேநீரை வந்து சாப்பிடுவாங்க. பொதுவாக இந்த தேநீரில் என்ன கலந்து சாப்பிடுவாங்கன்னா தேன் அல்லது கருப்பட்டி. ஒரு மூலிகையை எடுக்கிறோம், அதை வந்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் கொஞ்சம் கருப்பட்டியோ தேனோ சேர்த்து சாப்பிட்றது தான் உண்மையான ஒரிஜினல் நம்மளுடைய மரபு ரீதியாக பார்த்துட்டு வந்த நம்ம தேநீர்னு சொல்லலாம். காலப்போக்கில் இது எல்லாமே மாறிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்னா பாலை நல்லா கொதிக்க வைக்கிறோம், அதில் வந்து இந்த டீ தூளை கொஞ்சம் போடுறது, அதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணி குடிக்கிறது. ஸோ இதை வந்து ஒரு 4-5 வாட்டி நம்ம ஒரு நாளைக்கு குடிக்கும்போது நிறைய பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதில் முக்கியமாக தேநீர் நான் என்னென்ன எடுத்துக்கலாம், யார் யார் எந்த வகையான தேநீரை எடுத்தால் அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா தேநீர் அப்படின்னு சொல்லும்போது தேயிலைகளை பயன்படுத்துறது நம்ம வழக்கத்தில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் sithargal சொன்ன தேநீர் வகைகள் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான தேநீர் வகைகள் இருக்குது. அதுவே நமக்கு தெரியாது. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் உணவே மருந்து. அப்போது மருந்தை தான் நமக்கு வந்து உணவாக எடுக்க சொல்லி நமக்கு வற்புறுத்தி இருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நம்பர் 1 அப்படின்னு சொல்லும்போது கரிசலாங்கண்ணின்னு சொல்லலாம். இந்த கரிசலாங்கண்ணியை டீ மாதிரி குடிக்கக்கூடிய வழக்கம் sithargal நமக்கு அன்றைக்கே சொல்லியிருக்காங்க. வள்ளல் பெருமானும் அதை தான் சொல்லியிருக்காங்க. கரிசலாங்கண்ணி வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை. இப்போ இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நம்ம என்ன பண்ணலாம், நாள்தோறும் எவ்வித தந்திரத்திலாவது நீ உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொடியாகவோ இல்லை டீ மாதிரி போட்டோ அவர்கள் சொன்ன இந்த ஞானச்சூரணம் அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்கும், அதை மாதிரி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த ஞானச்சூரணத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம என்ன பண்ணலாம்னா உலர்ந்த இலைகளாக இருந்தால் கூட பரவாயில்ல, இதை நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணியை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி காலையில் ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் இதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணியை போடணும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ அந்த 2 கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸாக வரணும். வந்ததுக்கப்புறம் அது வடிகட்டி கொஞ்சமாக தேன் இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்து குடிச்சிக்கிட்டே வந்து பாருங்கள். இது வந்து ஒரு சிறந்த காயக்கற்ப முறை. நம்ம தலையில் ஏற்படக்கூடிய நரைமுடி சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா முசுமுசுக்கை இலை, இதையுமே நம்ம முன்னோர்கள் குடிச்சிட்டு இருப்பாங்க. வயல்வெளிகள்லாம் ஓரத்தில் வந்து முசுமுசுக்கை இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த சளி, நெஞ்சில் சளி கட்டு இருக்கா, முசுமுசுக்கை ஒரு கைப்பிடி போடுவாங்க, நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து கொடுத்துருவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா தூதுவளை. ஸோ இதையுமே நம்ம வந்து தேநீர் மாதிரி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா அதிக அளவு பலன்களை கிடைக்கும். நான் சொன்ன இந்த ஞானச்சூர்ணம் அப்படின்னு ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, இதில் இந்த 3 மூலிகையுமே சேர்ந்துருக்கு. அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம், இது எல்லாமே குறிப்பிட்ட விகிதத்தில் சேர்ந்தது தான் இந்த ஞானச்சூர்ணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை டைரெக்டாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம், ஃபில்டர் பண்ணுறோம், கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. எனக்கு வந்து காரணமே தெரியாமல் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது. ஸோ லங்ஸில் வந்து அடிக்கடி வந்து சளி சேருது. இதில் வந்து எடிமா அப்படின்னு சொல்லுவோம், நீர்க்கோத்து இருக்குது, பல்மனரி எடிமான்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனுக்கு எல்லாமே இதை தாராளமாக குடிக்கலாம். நான் எதற்காக இதை வந்து சொல்கிறேன்னா, ஸோ நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் பார்த்தோம்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா லங்ஸில் தண்ணீர் சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. ஆல்ரெடி எனக்கு வந்து லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து டியூபர்குலோசிஸால் காச நோயால் பாதிக்கப்பட்டு இப்போ ரெக்கவர் ஆகி வந்திருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே ஜென்ரலாக இந்த காஃபி டீயை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த டீ தண்ணீரில் போட்டு அப்படியே குடிக்கலாம். சரி, இது வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்களுக்கு, இல்லை அதிகமான கபம் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஜென்ரலாக கரிசாலை கற்பமாக நான் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக சர்க்கரை நோயாளிகள் எதை ஃபாலோ பண்ணலாம்? நமக்கே தெரியும், இது வந்து நம்ம சர்க்கரை நோயாளிகள்னு சொல்லும்பொழுது ஆவாரம் பூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஆவாரம் பூவில் தான் தங்கச்சத்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் இந்த ஆவாரம் பூ. ஸோ தங்கச்சத்து இருக்கக்கூடிய மூலிகைகளில் நம்பர் 1 அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆவாரம் பூவை சொல்லலாம். அப்போது இது உள்ளே குடிக்க குடிக்க சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கா, ஒரு புத்துணர்ச்சி, காலையில் எந்திரிச்சோடனே எனக்கு வந்து ஒரு டல்னஸ் இருக்குது, நான் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த ஆவாரை பூ குடிநீரை வந்து குடிச்சிக்கிட்டே வரலாம். இந்த ஆவாரை பூக்கும் காலத்தில் சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு பழமொழியும் இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஆவாரை குடிநீர் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதற்கு அடுத்து நான் வேறு என்னென்ன எடுத்துக்கலாம்? இதயம் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை ஹை கொலஸ்ட்ரால் இருக்குது, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க செம்பருத்தி பூவை பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூவை நம்ம வந்து அந்த தேநீர் மாதிரி போட்டு குடிக்கும்போது ஸோ அவ்வளோ இருதயத்திற்கு அவ்வளோ நல்லது, நிறைய பலன்களை நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு ஃபேமஸ் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் ப்ளூ டீ அப்படின்னு சொல்கிறோம், சங்குப்பூ. இந்த சங்குப்பூவை பயன்படுத்தி நம்ம குடிக்கும்போது நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே கிளியர் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். மைண்டில் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா ரொம்ப டிப்ரெஷனில் இருக்குது, அடிக்கடி டென்ஷன் ஆகக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ப்ளூ டீ ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா உடல் முழுவதும் எனக்கு வலிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. காலையில் எந்திரிச்சோடனே எனக்கு பாடி பெயின் இருக்குது, காலை வந்து தரையில் ஊன முடியல, குதிகால் வலி இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்க கிராம்பு தேநீரை பயன்படுத்தலாம். இந்த கிராம்பு எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான வலிகள் இருக்குது அப்படின்னா இந்த கிராம்பை பயன்படுத்தலாம். இந்த கிராம்பு ஒரு 4 கிராம்பு எடுத்துட்டு ஒரு 2 ஏலக்காய் 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணதுக்கப்புறம் இதை வடிகட்டி குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடலில் ஏற்படக்கூடிய ஒரு அலுப்பு, வலிகள் இது எல்லாமே குணமாகும். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா ஜாதிபத்திரி. இந்த ஜாதிபத்திரின்னு சொல்லும்போது நம்ம வந்து சமையலுக்கு தான் இதை வந்து பயன்படுத்துவோம். ஜாதிபத்திரியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் என்ன பண்ணும்னா நம்ம உடல், அதாவது முக்கியமாக ரொம்ப டென்ஷனாக ஃபீல் பண்ணுறவங்க, அடிக்கடி மூட் ஸ்விங் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த தேநீரை எடுத்துக்கலாம். இந்த ஜாதி பத்திரியை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலுக்கும் மனதிற்கும் அதிகமான ஒரு புத்துணர்ச்சியை தருது அப்படின்னு சொல்லலாம். உடல் எப்போதுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த டீ அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நாளைக்கு 4-5 டீ கூட குடிச்சுக்கோங்க. ஆனால் அது வந்து இந்த மாதிரி மூலிகை சார்ந்து இருக்கக்கூடிய டீயாக இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் சொன்ன இந்த டீ முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா உடலுக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத அந்த கொழுப்புக்கள் வந்து உடலில் சேராமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கா, அதாவது உணவையே நம்ம மருந்தாக எடுக்கக்கூடிய சூட்சமத்தை தான் sithargal நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த தேநீர் பருகும் முறைகள். ஸோ நிறைய தேநீர் முறைகளையும் யார் யார் எதை எதை எடுக்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.